ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் அடுத்த ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதிரடியான திருப்பங்களுடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரமோ வந்து போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அப்படியே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரிவைண்டில் போனோம்னு வைங்களேன். அப்போ வந்து கோபிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி படுத்துட்ருப்பார் ஹாஸ்பிட்டலில். ஒய்ஃப்னு சொல்லிட்டு பாக்யா இருக்கும்போது ராதிகா சைன் பண்ணியிருப்பாங்க இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து ராதிகாவுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து நேற்று நைட் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, நான் தான் வந்து கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணேன்னு சொன்னது ராதிகா வந்து ஓடி வராங்க பார்க்கறதுக்கு உள்ள. அப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி இருக்காங்க. வழக்கம் போல் ஈஸ்வரி பாட்டியோட ஆக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எதிர்பார்த்தது தானே. ஏய் நில்லு, உன்னாலையும் உங்கள் அம்மாவாலையும் தான் என் பையன் வந்து இப்போ இந்த நிலைமைக்கு வந்து படுத்துட்டு இருக்கான், நீ போய் அவனை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வழக்கம் போல் ஒரு கேட்டை போட, அந்நேரம் பார்த்து உள்ளே இருந்து சிஸ்டர் வந்தா வராங்க. நர்ஸ் வந்துட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்க. இதில் இருக்கிற டேப்லெட்ஸு மருந்தெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது ராதிகா வந்து கையை நீட்டுறாங்க வாங்குறதுக்கு. அப்போ பக்கத்தில் இருக்கிற இன்னொரு நர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க, இருங்க ஒரு நிமிஷம், அவங்க தான் அவங்களோட ஒய்ஃபு, அவங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராதிகா வந்து அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஏன்னா கோபி அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அப்போ வந்து படுத்திருந்தப்போ ராதிகா வந்து ஒய்ஃப்னு சொல்லிட்டு சைன் பண்ணிட்டு பக்கத்தில் வந்து இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. வெளியிலேருந்து பா பார்த்துட்டு பாக்யாவுக்கு அப்போ தான் அந்த உண்மை எல்லாமே தெரியும். அவர் வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணது, அதுக்கப்புறம் வந்து ராதிகாவுக்கும் இவருக்கும் இருக்கிற அந்த தொடர்பு எல்லாமே தெரிஞ்சு அந்த சடனாக அந்த திருப்பங்கள் எல்லாமே இருந்தது இல்லையா? அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராதிகாவுக்கு வந்து ரிப்பீட் ஆகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லீகலான ஒய்ஃப் வந்து ராதிகா தான், பாக்யா வந்து கிடையாது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் வந்து பாக்யா தான் ஒய்ஃப்னு சொல்லிட்டு தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ரேஷனுக்கு முன்னாடி வந்து சைன் வாங்குவாங்கல்ல டிக்ளரேஷனு, அதில் கூட பார்த்தீங்கன்னா செழியன் தான் வந்து சைன் பண்ணியிருக்காரு. பாக்யா வந்து பாட்டு எவ்வளோ தூரம் சொல்லியும் பாக்யா வந்து நான் போட மாட்டேன், செழியா நீ வந்து சைன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. செழியன் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ராதிகா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல, பார்க்கலாம். ஏன்னா பாக்யாவை வந்து ராதிகா கரெக்டாக புரிஞ்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி இருந்தால் பாக்யா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு வந்து தெரியணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரிப்பீட் மோடில் மறுபடியும் அந்த பழசெல்லாம் எப்படி வந்ததோ அதே மாதிரி சீன்ஸ் வந்துடுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இன்னுமா இது ரெண்டு பொண்டாட்டி கதை மாதிரி ஓடிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்போ நினைக்க வச்சுட்டாங்க. பாக்யா வந்து கோபிக்கு எதிராக கேஸ் போட்டதுமே நம்ம கொஞ்சம் இன்னும் நல்லா அதிரடியான திருப்பங்கள்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தது என்னன்னா கோர்ட்டு சீன் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இவங்க வந்து சம்மந்தமே இல்லாமல் ஹாஸ்பிட்டல் சீனை கொண்டு வந்து இப்போ இப்படி ஒரு குழப்பத்தை குழப்பி வச்சுருக்காங்க. யாரும் எதிர்பாராத அதிரடியான கதைக்களமாக அப்படி என்னதான் அதிரடி காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாமே. ஆக மொத்தம் நாளைக்கு ஈஸ்வரி பாட்டி வண்டி வண்டியாக ராதிகா கிட்ட டயலாக் பேச போகிறாங்கன்றது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கதைக்களத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். Thank you.